மின்னி வலம்புரி போல் நின்றதின்று தாளாதி சாரங்கம் உரைத்த சரமலை போல்
சரி. ஆ
ரமேஷ் காமத்து இது வருஷத்து காந்தமணி ஏறியது
வாழ உலகின் செய்திடாய் நாங்களும் மார்கழி
இவரா?
வயசாக குண்டியெல்லாம் ಬೇಕು ಹಾಕಕ್ಕ.
நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஆ ரெண்டு பண்றார்.
ஓம் நம சிவாய. ஓம் நாராயணாய.
நாராயணன் இங்கே நாராயணன் இருக்குது.
திருவேலவன் உன்னை சேவித்தோம் பொற்றாமரையை போற்றும் பொருளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ புற்றையங்களை கொல்லாமல் போகாது இற்றை
அர்ஜுன்
ஆரத்தி போட்டுக்காங்க, ஆரத்தி காமிச்சிருங்க.
பரவுவாய்
ஆ சரி சரி.
இற்றை பரவுவாய்
சாமி தெரியாது,
கோவிந்தா.
சாமி தெரியுதா? அடுத்த வியாழக்கிழமை அமாவாசை,
அவை
ஆறாம் தேதி எழுதி வைக்கணும்.
அட்டைப்பேட்டைக்காரர் ராம் ராமேஸ்வரத்தில்.
ஆ ஆ ஆ
ம்
எனக்கு ரசிய ஆளுகள் கிழச்சு பரவாயில்லன்னு தானே.
ம்
இங்கே வாங்க, தீர்த்தம் வாங்கிக்கோங்க. ಬಾಡಿಗೆ ಎಷ್ಟು ಕೊಡ್ತಾನೆ ರಮೇಶಿಯ?
ம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நூறாயிரம் தோல் மணிவண்ணாவும்
இந்தாங்க. எங்கெங்கேயோ வருமானம் அவனுங்க.
ராத்தி எடுத்தது வரும். அவன் வருமானம் நீ எடுத்த முடியாது. அவன் ஜேப்பெல்லாம் நீட்டிட்டான்.
நம்ம இல்லை, அவனே
ம்
நிரஞ்சனாய வித்மஹே நிரவாசாய தீமஹே தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத்.
இளங்கோவத்தை சம்பாதிச்சாங்க. அவன் இளங்கோவத்தில் சம்பாதிச்ச கொண்டது.
ம் சரி, ஓமல்லி.
வாங்க நடி.
ம் வாங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அந்த அம்மாவை கும்பிட்டு அப்படி போய் அம்மாவை கும்பிட்டு வாங்க. ஆ
பெருமாள் கீழே இருக்கிறது சுயம்பு.
ஆ
பெருமாள் கீழே இருக்கிறது சுயம்பு.
ம் போங்க, அங்கே பெரியவர் இருக்கிற தீபம் போங்க.
ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றது காலை போல் ரங்கம் முளைத்த சரமணி போல் வாழ உலகினை செய்திடார்
நீதிதாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
நம்மோடும் நின்னோடும் செல்வ நிற ஆயிரம் பல்லாண்டு வடிவாலும் நலமாக வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. செங்கோதத்தாயார் அந்த இருக்கிற பூங்கோதை இப்படி சுற்றி கும்பிட்டுவாங்க.
ம்.
அந்த இருக்கிற பூங்கோதை அப்படி.
ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அப்பா பெருமாளே, பாலமலை உரைகின்ற அரங்கநாதா, பாலமலை உரைகின்ற அரங்கநாதா காத்தருள்வாய். பாலமலை சேத்திரம் உரைகின்ற அரங்கநாதா, சுயம்பு வடிவாய் சிலாரூபமாய் அருள்கின்ற நாயகனே காத்தருள்வாய். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிரபாசாய தீமகே தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். நாராயணாய நமோ நமோஸ்துதே. நம்பிக்கை தருகின்ற தும்பிக்கை ஆழ்வாராய் அருள்கின்ற நாயகனே, மூசிகவாகனே, மூலப்பொருளோனே முந்தி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே.
அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில். கோவில் பிரகாரம் நல்ல பெரிய கோவில். திருப்பணி முடிஞ்சு அருமையாக இருக்குது. கோவை மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் அருகில் இருக்கிற பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில். தாயார் சந்நிதி கோபுரம், பெருமாள் சந்நிதி கோபுரம், பெருமாள் சந்நிதி கோபுரம், தாயார் சந்நிதி கோபுரம். நல்லா அருமையாக பராமரிச்சிருக்காங்க. சுற்றிலும் மலைகள், சுற்றிலும் மலை, நடுவில் மலை மேலே இந்த கோவில் இருக்குது. கூரத்தாழ்வார் சந்நிதி, தொண்டரடி பெரியாழ்வார் கூரத்தாழ்வார் சந்நிதி. சுவாமியை சேவிச்சுக்குங்க. கூரத்தாழ்வார் ராமானுஜர் முதலியாண்டார் உடையவர் சந்நிதி. பாருங்கள், மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. மலை மேலே இருக்க கோவில். முடிஞ்சால் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்கள். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகில் இருக்கிற பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில்.
காஞ்சி அத்திவரதர் சந்நிதியில் இருக்கிற மாதிரி, காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் சந்நிதியில் இருக்கிற மாதிரி தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி இங்கேயும் இருக்குது பாருங்க. மிக அற்புதமாக இருக்குது, தரிசனம் பண்ணுங்க. சேஷ வாகனம் தரிசனம் பண்ணுங்க. உடையவரை தரிசனம் பண்ணுங்க. நம்மாழ்வார், பெருமாள் தசாவதாரம், பெருமாளோட பத்து அவதாரம் பாருங்க. வா ஸ்ரீனிவாசா, சங்கு சக்கர கதாதாரி, கருடாரூபன். ஓம் தசரதராய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ராம பிரச்சோதயாத். ஓம் தசரதானந்தாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ராம பிரச்சோதயாத். ஓம் அஞ்சனை மைந்தனடி போற்றி. அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்டு அஞ்சிலே ஒன்றை அயலான் தேசத்தில் வைத்த அஞ்சனை மைந்தனடி போற்றி. அனுமந்தனடி போற்றி. வாயுபுத்திரனடி போற்றி போற்றி. சூடி கொடுத்த சுடர்கொடியை போற்றி. அருள்கின்ற நாயகியை போற்றி. ஆடிப்பூரத்தை அவதரித்த நாயகி போற்றி போற்றி. தாயே.
ஜெய விஜயர் சந்நிதி, பெருமாள் ஊஞ்சல் உற்சவ மண்டபம், பெருமாள் ஊஞ்சல் உற்சவ மண்டபம், ஜெய விஜயர் துவாரகபாலகர். லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமோ நமோஸ்துதி. ஓம் ஹயக்ரீவாய நமோ நமோஸ்துதி. ஓம் மகாலட்சுமி லக்ஷ்மி ஹயக்ரீவர்,
படிப்புகள்
மகாலட்சுமி ஹயக்ரீவர். சக்கரத்தாழ்வார், சுதர்சனர்,
சுதர்சனம்.
ஜுவாலாநாயகன். அந்த பக்கம் யோக நரசிம்மர், இந்த பக்கம் யோக நரசிம்மர். கருடாழ்வார் சந்நிதி, பெரிய திருவடி கருடாழ்வார் சந்நிதி, சுதஸ்தம்பம், பலிபீடம். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், காளிங்க நர்த்தனர், பெருமாளே, அப்பா வைகுண்டநாதா, குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் தாயார் சூடி கொடுத்த சுடர்கொடி, தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார், விக்னசேனர்.
அவங்கெல்லாம் மலர்ந்தது பயந்து பயந்துக்க மாட்டாங்க. நாமெல்லாம் காந்திபுரத்தில் வந்து பழகிட்டோம் கடம்பூர்.
பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் வந்து தரிசிக்க வேண்டிய இடம். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகிலுள்ள பாலமலையில் இந்த அரங்கநாதர் திருக்கோவில் இருக்குது. சுவாமி சுயம்பு, வந்து தரிசனம் பண்ணுங்க. விஜய் பவ. சுவாமி ரொம்ப வரப்பிரசாதியானவர். வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். விஜய் பவ. பெரியநாயக்கன்பாளையத்திலேருந்து பாலமலை கோவிலுக்கு வரக்கூடிய அரசு பேருந்து. கோவில் தீபஸ்தம்பம், கருட கம்பம், தீபஸ்தம்பம், ராஜகோபுரம். அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில். செங்கோதையம்மன் பூங்கோதையம்மன் சமேதர அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில். மலை மேலே இருக்க கோவில், கண்டிப்பாக ஒரு முறையேனும் வாங்க. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. இன்னைக்கு கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகில் இருக்கிற பாலமலை அரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கேன். உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சுவாமி வந்து வரப்பிரசாதியான தெய்வம். முடிஞ்சவங்கெல்லாம் ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணுங்க. தெப்பத்தில் நீராடி சுவாமியை வேண்டிக்கங்க. துளசி மாலை சாத்துங்க. உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. பெருமாளுடைய அருட்கடாட்சம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும்.